நீ என்ன சொல்றது? நீ என்ன பெரிய டேஷா? இல்ல அண்ணாமலை பெரிய டேஷா? இல்ல உங்க கூட இருக்கிற ஆளுக்கு அப்புறம் பெரிய டேஷா? இல்ல மோடி பெரிய டேஷா? இல்ல அமித்ஷா பெரிய டேஷா? நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெரிய டேஷா? பாப்பான் படிச்சிருப்பான், ஆனா அவனுக்கு அறிவெல்லாம் கிடையாது அப்படின்னு. நீங்க என்ன இந்துக்களுக்கு அத்தாரிட்டியா? இல்ல இந்தியாவுக்கு நீங்க தான் அத்தாரிட்டியா? இல்ல தேசபக்திக்கு நீங்க தான் அத்தாரிட்டியா? இந்த சட்ட ஒழுங்கு பத்தி பாடம் நடத்துறது, உங்களுக்கு அறிவு இருக்கிறதான்னு கேட்கறதெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது. ஏன்னா நாங்க எதிரிகளையும் படிப்போம், எதிரியுடைய வரலாறும் படிப்போம், எதிரிகளை எப்படி கையாளுவதுன்னு எங்களுக்கு தெரியும். ஏன் சாத்தான்குளத்துக்கு திமுக குடும்பம் இவ்வளவு கதர்ச்சே, இன்னைக்கு ஏன் கதறல? ஏன்னா சாத்தான்குளத்துல செத்து போனவர் கிறிஸ்தவர், இவர் இந்து. வந்துட்டாங்களா? வணக்கம் தோழர்களே. RSS BJP Sangh Parivar கும்பல் தங்களை அறிவாளின்னு நம்பிக்கிட்டு சும்மா தத்து பித்துன்னு எதையாவது ஒளறி குத்துதே கொடையுதேன்னு அடி வாங்கிட்டு திரியிற ஒரு கும்பல் யாருன்னா அது பாஜக கும்பல். அதுலயே ஸ்பெஷலிஸ்ட் யாருடா அப்படின்னா Uma Anand, the one and only Uma Anand. அந்த ஆயா வேற லெவலுக்கு பேசணும்னு வச்சுக்கோங்களேன். கடுமையா பேசியிருக்காங்க நேத்து. திரும்ப என்ன அத்தாரிட்டியா? எங்க போனாரு சீஃப் மினிஸ்டர்? எங்க போனாரு? என்ன கத்து கத்துனாரு? சாத்தான்குளம் விவகாரத்துல எவ்வளவு கத்து கத்துனாரு? எங்கயா அந்த நீதிபதியே, அவர் யாரு என்ன சாயம் எல்லாம் தெரியும் அப்படின்னு நிறைய பேசியிருக்கு. அப்புறம் எல்லாம் வேடிக்கை பார்க்க முடியாதுல்ல, அப்புறம் திரும்ப கொடுத்தாதானே கரெக்டா இருக்கும் அப்படின்னு தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். இந்த உமா ஆனந்த் உங்களுக்கு நல்லா தெரியும், எப்போதுமே பார்ப்பன திமிரோடு பேசுற ஒரு லேடி. பார்ப்பனர்கள் தான் கோயில்ல இருக்கணும், பூசாரியா இருக்கணும், அது போன ஜென்ம புண்ணியம் அவங்க பார்ப்பனரா பிறந்திருந்தது, அப்படியாக இப்படியாக உருட்டும். நம்ம சொல்றதவே தான் அதுவும் அதே வெர்ஷன்ல சொல்லுச்சு. கோயில் தான் இந்துத்துவத்தை காப்பாத்துது, கோயில் தான் இந்துக்களை, கோயில் தான் அதிகார மையம், எங்களுக்கு அது ரொம்ப நல்லா தெரியும். அதனாலதான் கோயிலுக்குள்ள எங்க ஆளுகளும் வருவாங்கன்னு சொல்றோம். கோயிலுக்குள்ள கருவறைக்குள்ள வந்து பூசை செய்ய எங்க ஆளுகளையும் அனுப்பணும். இப்படி ஏடா கூடமா பேசின அம்மா இன்னைக்கு என்ன பேசியிருக்கான்னா, என்ன திருமா தான் எல்லாத்துக்கும் அத்தாரிட்டியா? திருமாவுக்கு ஒண்ணும் தெரியாதுன்றதுக்காக திருமா டேஷ் அப்படின்னு சொல்லவா? நான் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினரா அப்படி சொல்ல மாட்டேன் அப்படின்னு. நீ என்ன சொல்றது? நீ என்ன பெரிய டேஷா? இல்ல அண்ணாமலை பெரிய டேஷா? இல்ல உங்க கூட இருக்கிற ஆளுக்கு அப்புறம் பெரிய டேஷா? இல்ல மோடி பெரிய டேஷா? இல்ல அமித்ஷா பெரிய டேஷா? நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெரிய டேஷா? கேட்போம்ல. சும்மா வந்து வாயை கொடுத்தா ஏதோ இவங்கெல்லாம் பெரிய டேஷ் மாதிரியும் இங்க யாருக்கும் எதுவுமே தெரியாத மாதிரியும் அப்படிலாம் டேஷா பேசக்கூடாதுல்ல. அதுலயும் சொல்றாங்க அவங்களா சனாதனம் பேசுவாங்க, அப்புறம் விதுர நீதி பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க. அவங்க மூளை முழுக்க முழுக்க அறிவு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு பேசுறாங்க.
எங்க தாத்தா பாட்டைங்க அன்னைக்கே சொல்லி வச்சுட்டாங்க. பெரியார் சொன்னாரு, பாப்பான் படிச்சிருப்பான் ஆனா அவனுக்கு அறிவெல்லாம் கிடையாது அப்படின்னு. நாங்க படிக்கவும் செய்வோம், விவாதிக்கவும் செய்வோம், கூர்த்தீட்டிய அறிவை வளர்க்கவும் செய்வோம், அந்த அறிவை வச்சு எதிரிகளை பந்தாடவும் செய்வோம். இது எங்கள் அரசியல். இதுல இந்த அம்மா கேக்குறாங்க, எல்லாத்துக்கும் அவங்க தான் அத்தாரிட்டியா அப்படின்னு கேட்டா, நீங்க என்ன யாருக்கு அத்தாரிட்டி? நீங்க என்ன இந்துக்களுக்கு அத்தாரிட்டியா? இல்ல இந்தியாவுக்கு நீங்க தான் அத்தாரிட்டியா? இல்ல தேசபக்திக்கு நீங்க தான் அத்தாரிட்டியா? அதெல்லாம் ஓரமா வச்சுக்கணும். அதெல்லாம் வெறும் வார்த்தையோட ஓரமா உட்காந்துக்கணும். இதுக்கு எல்லாத்துக்குமே நாங்க தான் அத்தாரிட்டின்னு சொல்ற சங்கி பயல்களுக்கு இங்கெல்லாம் பேசுறதுக்கு எதுவும் இல்லை. அதுல கேட்டாங்களா சனாதனம்னா அவங்க தான் பேசுறாங்க, எங்களுக்கு பேச தெரியும், வா பேசுவோம். சனாதனம்னா என்னன்னு பேசுவோம். பிறப்பிலே உயர்வு தாழ்வு என்கிற வர்ணாசிரமத்தை பேசுகிற ஒரு அமைப்பு தான், ஒரு புத்தகம் தான் சனாதனம். சனாதனத்துல எந்த பக்கத்துல என்ன இருக்குன்னு நான் பேசுறேன், நீ பேசுறியா? சரி இருக்கட்டும். விதுரநீதி, விதுரநீதி என்ன பெரிய கம்பசூத்திரமா இல்ல ராக்கெட் சயின்ஸா? அப்படியே பேசவே முடியாது, வெறும் ஈக்குவேஷனா இருக்குன்றதுக்கு. அதெல்லாம் நல்லா பேசுவோம். விதுரநீதி தானே. ஏன்னா மகாபாரதத்துல வர ஒரு கதாபாத்திரம் அந்த விதுரன். அப்புறம் அந்த பாண்டுக்கும் அப்புறம் இவருக்கும் திருதராஷ்டிரனுக்கும் தம்பி முறை, அதாவது அண்ணன் தம்பிங்க முறை, ஒரு வேலைக்கார பொண்ணுக்கு பிறந்ததா கதை சொல்லி விட்டுருக்கீங்க. இவர் வந்து திருதராஷ்டிரனுக்கு சொன்ன அறிவுரை தான் விதுரநீதி. அவர் எதுக்கு வில்ல உடைச்சாரு, எதுக்கு போய் அங்க கிருஷ்ணன் போய் அவங்க வீட்டுல இருந்தாரு, எதுக்கு சண்டை வந்துச்சு இவங்களுக்கு துரியோதனுக்கும் இவருக்கும், எல்லாம் பேசுவோமா? ஏன்னா எங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? பாப்பானுங்களை அடிக்கணும்னா நீங்க சொல்ற அத்தனையும் நாங்க படிப்போம், படிச்சுக்கிட்டு நாங்க உங்ககிட்ட பேசுவோம். ஆனா நீங்க எதையுமே படிக்காம உட்காந்துட்டு அளந்து விடுவீங்க. அதான் உங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம். சோ நீங்க அத்தாரிட்டியில உமானந்த அத்தாரிட்டின்னு சொல்றதுக்கான அருகதையும் அறிவும் உங்களுக்கு இல்லை. அதனால முதல் புரிஞ்சுக்கோங்க. சாத்தான்குளத்துல என்ன பேசுனாங்க? நீதிபதிகள் ஒரு பக்கம், சமூக செயற்பாட்டாளர்கள் ஒரு பக்கம், சமூக ஆர்வலர்கள் ஒரு பக்கம், நடிகர்களே சமூக ஆர்வலர்களா மாறி பேசுனதா இருந்துச்சு. இன்னைக்கு எங்க போனாங்க அவங்களாம்? கண்ணு கூடா வாய் ஊமை ஆயிடுச்சா அப்படின்னு பேசுறாங்க. இந்த ரெண்டு வார்த்தைக்கு முதல்ல கண்டனம் தெரிவிக்கிறேன். ஒரு பொலிட்டிக்கலா நான் இருக்கிறேன்னு சொல்ற இந்த அரைவேக்காடு குருடு செவிடு ஊமை அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தினதை நாங்க கண்டிக்கிறோம். ஏன்னா நாங்க பகுத்தறிவோடு வளர்ந்துட்டோம். மாற்றுத்திறன் உடையவர்கள், செவி குறைபாடு உடைய மாற்றுத்திறனாளிகள், இப்படி நம்ம சில வார்த்தைகளை அவங்க புண்படாம பயன்படுத்தி பழகிட்டோம். ஆனா இந்த ஆயா இன்னமும் உட்காந்துட்டு கண் என்ன அவுஞ்சிருச்சா, வாய் என்ன ஊமையாயிடுச்சா அப்படின்னு பேசிட்டு தெரியுதுன்னா இதெல்லாம் அரசியலுக்கே லாய்க்கில்லாத ஜந்து. நான் என்ன கேக்குறேன், திமுக எதுக்கு அங்க போய் போராடினாங்க? ஏன் கனிமொழி நேரா வீட்டுக்கு போனாங்க? ஏன்னா அந்த பெனிக்ஸ் வழக்குல, ஜெயராஜ் வழக்குல ஒட்டு மொத்தமா எஃப்ஐஆர் கூட போட மாட்டேன்ட்டாங்க.
மொத்த போலீஸையும் காப்பாத்துறதுக்கு ட்ரை பண்ணுச்சு எடப்பாடி அரசு. போலீஸ்காரங்க ரிப்போர்ட் படி எடப்பாடி ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தாரு. என்ன, அவர் மூச்சு திணறி இறந்து போனாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. இவ்வளோன்னு மூளை இருந்தா என்ன நடந்துச்சுன்னு கள நிலவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு, உளவுத்துறை மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஆக்ஷன் எடுத்திருக்கணும். தெரிஞ்ச பிறகு ஆக்ஷன் எடுக்காத ஒரு பீஸ்னா அது எடப்பாடியார் தான். ரெண்டாவது, நீதிபதிகளை மாத்தியது, இவங்க தப்பிக்க வைக்கிறதுக்கு என்னென்ன உள்ளடி வேலை பண்ணமோ அவ்வளவும் பண்ணுது. ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்றதுக்கே உயர் நீதிமன்றம் போய் ஆணை வாங்கிட்டு வந்தது. நீதிபதிகளை அவமானப்படுத்துறது. இன்னும் எவ்வளவு இருக்கு இந்த கேஸ்ல. இந்த கேஸவே அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியாம ஆக்குனது எடப்பாடியாருடைய வேலை. அந்த இடத்துல நாம நின்னோம். அரசு செயல்படல, அரசு அவங்களுக்கு தண்டனை கொடுக்கல, அரசு வேடிக்கை பார்த்துச்சு. எனவே எடப்பாடி அரசுக்கு எதிராக நம்ம நின்னோம். இப்போ அரசு உடனே அவங்களை கைது பண்ணுது, அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணுது, உடனடியா ஜெயிலுக்கு தள்ளுது, சம்பந்தப்பட்ட குடும்பத்துக்கு என்ன தேவைன்னு பேசுது. முதலமைச்சர் நேரடியா போன் பண்றாரு, முதலமைச்சர் நேரடியா பேசுறாரு, நடக்கக்கூடாதுக்கு மன்னிச்சுக்கங்கம்மான்றாரு. இதுல ஏதாவது ஒண்ணு நடந்துச்சா? சரி, அங்கதான் நடக்கல, இங்க என்ன வாழைப்பழமா வாழ்றாங்க பாஜக? எங்க எவன் செத்தாலும் போய் நிக்கிறதே இல்லையே, கொத்து கொத்தா செத்தாலும் வேடிக்கை பாக்குற கும்பல் நீங்க எல்லாம் பேசுறீங்க. அதுல ஒரு நீதிபதி பேசினாரு பாருங்க, அவரெல்லாம் எங்க இருக்காரு? அவர் என்ன கலரு என்ன சாயம்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னாங்க. யார? நீதிபதி சந்துரு அவர்களை. அவர் என்ன சாயம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால ஆச்சா சங்கிகளா? அவர் தெளிவா கம்யூனிஸ்ட், அவர் தெளிவா சொல்றேன், அவருக்கு கம்யூனிஸ்ட், கம்யூனிஸ்ட் கட்சியிலே உறுப்பினரா இருந்தாரு. மிசா காலத்துல லாயரா இருந்து மிசாப்ல உள்ள போய் அடி வாங்கின இவரு ஸ்டாலின்ல இருந்து அத்தனை பேரையும் காப்பாத்துனது முக்கியமான ஒரு ரோல் இவருடைய ரோலு. இவர் தான் மனித உரிமை கையில் எடுத்து கோர்ட்டுக்கு போய் மிசா கைதிகள் இவ்வளவு மோசமா நடத்தப்படுறாங்க, அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, குளிக்க விடல, ஒரு ரேடியோ இல்ல, ஒரு பாட்டுக்கு ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்காங்கன்னு சொல்லி போராடி அத்தனை பேரையும் ஜெயிலுக்குள்ள நிம்மதியா இருக்க வச்சதே சந்துரு தான். ஜெய்பீம் படத்துல வர்றாருல அந்த லாயரு, அவர் தான் சந்துரு. அவரை கேள்வி கேட்கிற அளவுக்கு நீங்களாம் ஒரு ஆளே கிடையாது. பல ஆயிரம் வழக்கை சாமானிய எளிய மக்களின் பக்கத்துல நின்று, நீதியின் பக்கத்தில் நின்று அவங்களுக்கு தீர்ப்பு கொடுத்தவர். இன்னைக்கும் தவறு சரி என்பதை பேசிக்கிட்டே இருக்காரு. சிவகங்கையில இப்படி ஒண்ணு நடந்து போச்சு மடப்புரத்துல, உடனே எல்லாரும் ஓடி ஒழியல. ஏன் அமைதியா இருக்காங்கன்றதா இங்க கேள்வி. ஏன் அமைதியா இருக்காங்க? ஏன்னா எடுத்த உடனே அங்க கைது செய்யப்பட்டாங்க போலீஸ், அவங்கள ஜெயில போட்டாங்க, நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. நீதிமன்றத்துல நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன்னு இருக்காங்க. இது தவறுதான், இது சரி செய்யப்பட வேண்டும் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. நீதிமன்றம் கூட பாராட்டுது, பரவாயில்ல நாங்க நம்புறோம், நீங்க நல்லபடியா செய்யுங்க அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. இன்னும் உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு வாலண்டியரா வர்றாரு. இது எதுவுமே செய்யலைன்னா இப்ப எல்லாத்தையும் செய்யறதுனால நாங்க பேசுறதுக்கான வேலையே இல்லையே. ஒரு அரசு செயல்படாத அரசா இருக்கும்போது நம்ம கேள்வி கேட்போம். எல்லாம் கரெக்டா ஆர்டர் பிரகாரம் நடக்குது. உங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணாலும் சிபிஐ கொடுக்குறேன் அப்படின்னாச்சு, கோர்ட்ல அதை சொல்லிட்டு வந்துட்டாரு. இவ்வளவும் நடந்த பிறகு நீங்க என்ன பண்றீங்க?
ஏன் பேசல ஏன் பேசலன்னா இல்ல எல்லாம் நல்லா அப்படியே நடக்குது, பேசாம இருக்கிறாங்க. அதுலயும் இந்த சூர்யா மேல என்ன கடுப்புன்னு தெரியல, அவர் ஏன் வாய் திறக்கல, அவர் ஏன் வாய் மூடிருக்காரு, அப்புறம் இந்த சந்துரு நீதியரசர் அவர் ஏன் வாய் மூடிருக்காரு அப்படின்னு கேக்குறீங்க. எல்லோரும் சமூகத்துக்காக இயங்குறவங்க, உங்களை மாதிரி அரசியல் பிழைப்புவாதிகள் இல்லை. சோ இறங்கி செய்யறவங்க, அதுக்கான சூழல் இப்ப இல்ல, அது தேவையும் இல்லை, அதனால அமைதியா இருக்காங்க. அதுவும் இந்த அம்மா சொல்றாங்க, சட்ட ஒழுங்கெல்லாம் கெட்டு போச்சு, கூவத்துல போட்டீங்களா, வங்காள கடல்ல போட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு தமிழ்நாட்டுல உட்காந்து இந்த அம்மா பேசுறாங்க. நான் தெளிவா கேக்குறேன், உத்தரப்பிரதேசத்துல நேத்து என்ன நடந்துச்சு, மகாராஷ்டிராவில என்ன நடந்துச்சு, இதுவே ஒடிசாவில நீங்க ஆட்சிக்கு போய் 5-6 மாசம் கூட ஆகல, ஒடிசால என்ன நடந்துச்சு? அங்க இருக்கிற ஒரு கார்பரேஷனுடைய செக்ரட்டரி, பெரிய பதவியில இருக்கிற ஒரு அரசு ஊழியர், அவரை 5-6 சங்கி பயல்கள் உள்ள போய் புடிச்சு தரத்தன இழுத்துட்டு வந்து வெளியே போட்டு, நேத்தெல்லாம் அந்த வீடியோ தான் வைரல், வெளியே போட்டு அடிச்சு இழுத்துட்டு போறாங்க, காலை புடிச்சு தரத்தன இழுத்துட்டு போறாங்க ஒரு ஆபீசரை. இவ்வளவு கேடுகட்ட நீங்க சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு தமிழ்நாட்டை பத்தி சொல்றீங்க. துப்பாக்கியை வச்சு ஒருத்தனை ஒருத்தனை மாத்தி மாத்தி சுட்டுக்கிட்டு இருக்கிறான், பக்கத்து வீட்டு சண்டைக்கே துப்பாக்கியோட வர்றானுங்க. இந்த கும்பலு சட்ட ஒழுங்கை பத்தி நமக்கு பாடம் நடத்துது. இந்த சட்ட ஒழுங்கை பத்தி பாடம் நடத்துறது உங்களுக்கு அறிவு இருக்கிறதான்னு கேட்கறதெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது. ஏன்னா நாங்க எதிரிகளையும் படிப்போம், எதிரியுடைய வரலாறும் படிப்போம், எதிரிகளை எப்படி கையாளுவதுன்னு எங்களுக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு தான் பார்ப்பனியம் எல்லாத்தையும் சுருட்டி வாயில போடுதுன்னு முத முதல்ல பார்ப்பனியத்துக்கு எதிரான ஒரு சமர் செய்தது அப்படின்னா தமிழ்நாடு தான். அதனால உங்க ஊருட்டெல்லாம் இங்க விட்டுருங்க. ஆராசா ஆராசா, ஏன்னா ஆராசா முட்டாள்ன்றால அமித்ஷாவை, அது வந்து ஆராசா சனாதனத்தை பேசுறாரு, இன்னும் பேசுறாரு. அவர் தெளிவா இருக்காரு, வாசிக்கிறாரு, மக்களுக்கு கருத்து சொல்றாரு. ஒரு அரசு மக்களை பகுத்தறிவோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தெரிகிறது, அதை அவர் பேசுறாரு. ஏன் கதறணும்?
திருமாவளவன் என்ன அத்தாரிட்டியா? திருமாவளவன் ஒரு டேஷ் அப்படிங்கிறேன், அவருக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறதுக்கு. இப்ப நேக்கும் நாவடக்கம் ஒன்றும் இல்லை, எலெக்டட் ரெப்ரஸன்டேட்டிவ், அதனால I'm being very controlled. சனாதனமா எல்லாத்த பத்தியும் பேசுவாங்க, விதுர நிதியை பத்தி பேசுவாங்க, மனு நீதியை பத்தி பேசுவாங்க, எல்லாத்த பத்தி அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சவங்க. அவங்க their brain is full of knowledge அந்த நினைச்சிட்டு இருக்காங்க.
இந்த மாதான் கதர்னா எச்சராஜா அதை விட கதறாரு. அவர் வந்து அவர் தனி டோன்ல கதறாரு. என்னவா, ஏயா சாத்தான்குளத்துக்கு திமுக குடும்பம் இவ்வளவு கதர்ச்சே, இன்னைக்கு ஏன் கதறல? ஏன்னா சாத்தான்குளத்துல செத்து போனவர் கிறிஸ்தவர், இவரு இந்து. வந்துட்டாங்களா?
சாத்தான்குளத்தில் கொல்லப்பட்டவர்கள் கிறிஸ்தவருங்கிறதுனால உங்களுக்கு துடிச்சுது. இப்ப இங்கு கொல்லப்பட்ட அஜித் குமார் ஹிந்துங்கிறதுனால வாயை மூடிக்கிட்டு இருக்கீங்களா?
அது என்னமோ தெரியல, கரெக்டா பாயிண்ட புடிச்சு வந்துருவாரு நம்ம எச்சராஜா. அதாவது சாத்தான்குளத்துல செத்து போனவங்க கிறிஸ்தவங்கன்றனால நம்ம கதறணும். சாத்தான்குளத்துல எந்த தப்பும் செய்யாம கடையடைக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு கூட்டிட்டு போய் அடிச்சு தோலை உரிச்சு அவங்க மலக்குடல் உங்களுக்கு காட்டும் கட்டைய விட்டு அவ்வளவு கேடுகட்டத்தனமா அவங்களை கொலை பண்ணாங்க. அத முதலமைச்சர் உருட்டுனாரு. இதெல்லாம் பார்த்து அடிச்சு வெளுத்து அதுக்கு நீதி கிடைக்கிறதுக்கான வேலையை பார்த்தோம் இல்லைங்களா? ஆனா எச்சராஜா என்ன சொல்றாப்ல, ஏதோ நம்ம கிறிஸ்தவங்கன்னு போய் நின்னோமா. கிறிஸ்தவங்க, இந்து, சீக்கியர், இஸ்லாமி இதெல்லாம் பாக்குறதே கிடையாது. மனுஷன் பாதிக்கப்பட்டா போய் நிக்கணும், மனிதனுக்கு நீதி வேணும்னா போய் நிக்கணும், அவங்களுக்காக களத்துல போராடணும். இப்போ அஜித்துக்கு நீதி கிடைக்கணும்னு முதலமைச்சரே களத்துல இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காரு. சோ சோழி இல்ல, அதனால வீடியோவோட உட்கார்ந்துருக்கோம். திமுக ஆட்டம் போட்ட திமுக இப்ப சும்மா இருக்கே, வாய மூடிட்டு இருக்கே அப்படின்னு கேக்குறாரு எச்ராஜா. நான் என்ன கேக்குறேன்னா, அப்ப எதிர்கட்சியா இருந்தோம், அதனால போராட்ட களத்துல நின்னாங்க, மக்களை சந்திச்சாங்க, அவங்க துயரத்தை கேட்டாங்க. இப்ப ஆளுங்கட்சி செய்யற இடத்துல இருக்கிறாங்க, அப்ப போய் செய்யறாங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு கேக்குறாங்க, உங்களுக்கு கட்டாயம் நீதி பெற்று தருவேன்றாங்க. இதுதான் ஆளுங்கட்சி செய்யணும், அதை தெளிவா செய்யறாங்களே. இந்த எச்சராஜாவுக்கு எப்படியாவது ஒரு அரசியல் பண்ணணும்னு தோணும். ஆனா அந்த ரெண்டு பீசுகளுக்கும் பாவம், அரசியல் பண்ண முடியாத சூழ்நிலையில என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம வாய்க்கு வந்ததை உளறிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க.